இரவு நேரத்தில் சரியா தூக்கம் வர்றதில்ல, குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. இரவு நேரத்தில் தூங்கின பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா காலை வந்து தூக்கி தூக்கி போடுவாங்க. அந்த காலில் வந்து முறுக்கிற மாதிரியான ஒரு வலியை வந்து உணருவாங்க. இந்த மாதிரி இரவு நேரத்தில் தூங்கின பின்னாடி கால் வலி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அனிமிக்காக இருப்பீங்க. உங்களுடைய ஹெச்பி லெவலை வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது குறைவாக இருந்தது அப்படின்னா தேவையில்லாத மனப்பதட்டம், பயம், படபடப்பு, முடி கொட்டுதல், இரவு நேரத்தில் தூக்கம் சரியாக வராமல் இருக்கிறது, தேவையில்லாத பயம், இது எல்லாமே வருங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் வந்து ரொம்ப வந்து குறைவாக ஒரு நாளைக்கு மட்டும்தான் ப்ளீடிங் ஆகும். இந்த அனிமிக்கை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா, ரத்த சோகையை குணப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முடி கொட்டுதல் பிரச்சனையிலிருந்து தூக்கம் சரியாக வர்றது வரைக்கும் எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கும். அதனால் ரத்தம் தான் நம்ம உயிருக்கு வந்து ஆதிங்கிறதுனால ரத்தத்தை வந்து நாம் சரியாக நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா நல்ல சத்தான ஆரோக்கியமான உணவுகளை வந்து நாம் தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். நாம் தினசரி நம்ம உணவில் வந்து ஒரு காய்கறி ஒரு பழ வகை கண்டிப்பாக இருக்கணும். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுடைய ரத்தத்தில் அந்த ஹெச்பி லெவல் வந்து நாம் குறையாமல் பார்த்துக்கலாம். நன்றி மக்களே.